நமது புது யுகத்தில் ஜனவரி பதினான்கு பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு.
பண்டிகைகளால் மேன்மை பெறுவது வணிகமா மனிதமா?
இன்னைக்கு எப்படா ஃபெஸ்டிவல் வருது, எப்படா ட்ரிப்பு பிளான் பண்ணலாம், கேரளாவுக்கு போலாமா ஆந்திராவுக்கு போலாமா, சொந்தக்காரன் எவனும் வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு வீட்டுக்கு கதவை பூட்டி விட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறானுங்க. இங்க எங்க சார் மனிதம் இருக்கு?
வா, பாயிண்ட் பாயிண்ட்யா.
வணிகம் இல்லாவிட்டாலும் மனிதம் இருக்குங்க, வணிகம் செய்தாலும் மனிதம் இருக்கும். ஆனால் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, மனிதம் இல்லை என்றால் வணிகம் வீழ்ந்து விடும்.
அற்புதம்.
அச்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு யோசிக்கிறதுக்கு பதிலா சரஸ்வதி பூஜைக்கு அன்னைக்காவது நாலு புத்தகம் வாங்கணும்னு யோசிங்க, வாழ்க்கையில் உருப்படுவீங்க.
ஆஹா, ம்.
டாக்டர் ஜெயராஜமூர்த்தி தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கேற்ற சுவாரஸ்யமான சிறப்பு பட்டிமன்றம். நமது புது யுகத்தில் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கண்டு மகிழுங்கள்.